வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது தென்னைக்கு ஏற்ற பசுந்தழை உரம் கிளைரிசிடியா. தென்னந்தோப்புகளின் எல்லைகளில் வளர்க்கப்படும் கிளைரிசிடியா மூன்று ஆண்டு வளர்ச்சிக்கு பிறகு தென்னை மரங்களுக்கு உரமிடுவதற்கு போதுமான பசுந்தழை இலைகளை அளிக்கின்றன. இது அனைத்து வகையான மண்ணிலும், மலைச்சரிவுகளிலும், மணல் நிறைந்த கடற்கரை சமவெளிகளிலும், தாழ்வான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட களிமண் பகுதிகளிலும் நன்றாக வளரும். இது பசுந்தழை உரம் கொடுப்பதோடு வேலியாகவும் பயன்படுகிறது. கிளைரிசிடியா இலைகள் மிக விரைவில் சிதைந்து மண்ணில் உரமாக எளிதில் சேரும் பண்புடையது. இதன் இலைகளில் அதிக அளவு நைட்ரஜன் உள்ளது. எழுநூறு மீட்டர் நீளமுள்ள கிளைரிசிடியாவினை வளர்க்கும் போது ஆண்டு ஒன்றுக்கு ஹெக்டருக்கு முந்நூறு கிலோ தழைச்சத்து கிடைக்கிறது. மண்ணில் புதைக்கப்பட்ட கிளைரிசிடியா பதினேழு நாட்களில் மக்கி அதன் அளவில் பாதியாகிவிடும். பத்து நாட்களில் மக்கி தழைச்சத்து உரமாக கிடைக்கிறது. தழைச்சத்து, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் ஆகிய சத்துக்கள் மிக விரைவில், அதாவது இருபத்தி எட்டாவது மற்றும் அறுபதாவது நாட்களில் முறையே வெளிப்படுகின்றன. கிளைரிசிடியா மிக விரைவில் மண்ணில் மக்குவதால் மண் வளம் அதிகரித்து நன்மை செய்யும் நுண்ணுயிரிகள் அளவில் பெருக்கமடைந்து மண்ணில் வாழும் நோய்க்காரணிகளை கட்டுப்படுத்துகின்றது. தென்னையில் வாடல் நோயை கட்டுப்படுத்துகின்றது. மேலும் கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் கிளைரிசிடியாவிலிருந்து வெளிப்பட்டு அமிலத்தன்மை உள்ள மண் வகைகளில் அலுமினியத்தின் நச்சுத்தன்மையை குறைக்கின்றது. கிளைரிசிடியாவில் உள்ள சத்துக்கள்: கச்சா புரதச்சத்து பதினெட்டு முதல் முப்பது சதவிகிதம், தழைச்சத்து இரண்டு புள்ளி நான்கு சதவிகிதம், மணிச்சத்து பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவிகிதம், சாம்பல் சத்து ஒன்று புள்ளி எட்டு சதவிகிதம், நார்ச்சத்து பதினெட்டு புள்ளி ஏழு சதவிகிதம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சிறிதளவு. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.